காயத்ரிக்கு வந்து இப்போ ஒரு சர்ப்ரைஸ், எப்படி ஷாக் ஆகும்னு பாருங்க. காயத்ரி அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாரு. ஐயோ ஒரு யானைக்குட்டி பைத்தியம். ஏ யானைக்குட்டி, குட்டி விநாயகர்
தொப்பியா தொப்பியா
சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் நீ சாப்பிட்டுல இவ்வளவு நேரம். உம்மாடி
பத்தியா தொப்பையானதையும்
அங்க ஒரு ஆ ஆ
பின்னால இருக்கு வந்துருச்சு.
என்னது?
தொப்பியா, ஏ தொப்பியா, ஏ தொப்பியா, அதாவது சங்கிலி போட்டு.
என் பேர் சுப்புலட்சுமி. சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி. ஏன் என் பேர் சுப்புலட்சுமி.
எங்க எழுதி இருக்கு?
இந்தா அங்க இருக்கு பாரு.
சுப்புலட்சுமி இல்ல தொப்பியா.
ஏய் இங்க இருக்கு பாரு சுப்புலட்சுமி தான்.
ஓ, அடியெல்லாம் கூப்பிட முடியாது.
நீ
தொப்பியா, ஏ தொப்பியா, பத்தியா எப்படி பாக்குது?
எங்க பாக்குது? கூடு
தொப்பியா, ஏ தொப்பியா, பத்தியா உஃப்னுச்சு. உஃப். தொப்பியா, ஏ தொப்பியா,
இங்க பாரு.
ரித்தன்யா மாதிரி அப்படிங்குது. சங்கிலி கட்டி போட்டு கட்டி போட்டு அங்க பாரு, பாவம்
கழட்டி விட்டா ஒன்று ஒரு போடு போட்டுச்சு என்ன பண்ணுவ?
தொப்பியா கால் எப்படி
இவர் திருப்பி கட்டிச்சுதான் நான் இருக்கும்.
அது திருப்பி கட்டக்கூடாது, இல்லைன்னா இங்க ஆளுங்கள்ட்டே விளாண்டுட்டு சவுண்டு போட்டே இருக்கும்.
ம்
அதனாலதான் அந்த பக்கம்
சரி போலவா.
நானும் பாத்துருவேன்.
எங்க
அங்க.
வேணுமா உனக்கு? கரெக்டாக kundrakudi முருகனுடைய என்ட்ரன்ஸ்லேயே சுப்புலட்சுமி இருக்கு.